திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொந்த பெயர் VC Ganesan. தந்தையார் பெயர் சின்னைய மன்றாயர். அம்மாவின் பெயர் ராஜா மணி அம்மாள். அவருடைய மனைவி பெயர் கமலம்மாள். அவருடைய பிள்ளைகள் சாந்தி, ராம்குமார், பிரபு, தேன்மொழி. உடன் பிறந்தோர் VC Thirugnana Sambandar, VC Kanagasabainathan, VC Thangavelu, VC Shanmugam. சிவாஜிக்கு நல்ல குரல் வளமும் தமிழ் உச்சரிப்பும் சிறந்த நடிப்பு திறனும் சிறப்பாகும். நடிப்பு சக்கரவர்த்தி, சிம்மக்குரல், நடிகர் திலகம் என்று மக்களால் அழைக்கப்படுகிறார்கள். நீண்ட வசனங்களையும் எளிதில் உள்வாங்கிக் கொண்டு அதை உணர்ச்சி பூர்வமாக நடித்து காட்டுவார். நடிப்பு இலக்கணம் வகுத்தவர், நடிப்பு பல்கலைக்கழகம் ரசிகர்கள் சொல்வார்கள். குடும்பம், சமூகம், சரித்திரம், புராணம் போன்ற அனைத்து விதமான கதாபாத்திரங்களையும் ஏற்று அதில் திறம்பட நடித்தவர் சிவாஜி கணேசன். சர்வதேச அளவில் சிறந்த நடிகர் விருதை வென்ற முதல் இந்திய நடிகர். 1960 எகிப்தில் கொய்ராவில் நடைபெற்ற அமெரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் அந்த விருது வழங்கப்பட்டது. இந்திய அரசாங்கத்தின் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் திரைப்படத்துறையின் பெரிய விருதுகளான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்றார். மேலும் இவர் பிரான்ஸ் நாட்டில் பெரிய விருதான செவாலியர் விருது பெற்ற முதல் இந்திய நடிகர் இவரே. சிவாஜி கணேசன் அவர்கள் 1952இல் PA Perumal Mudaliar தயாரித்த பராசக்தி படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தை இயக்கியவர் கிருஷ்ண பஞ்சு. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது. பல திரையரங்கில் 175 நாட்களுக்கு மேல் ஓடியது. மேலும் 62 சென்டர்களிலும் 50 நாட்கள் மேல் ஓடி வெற்றி பெற்றது. சக்தி நாடக சபா நடத்திய நூர்ஜஹான் என்ற நாடகத்தில் நூர்ஜஹானாக நடித்த சிவாஜி நடிப்பு நேஷனல் பிக்சர்ஸ் PA Perumal அவர்களை வெகுவாக கவர்ந்தது. எனவே பராசக்தி திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை கதாநாயகன் நடிக்க வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இதற்காக திருச்சியிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து வரப்பட்ட கணேசனை ஸ்டில் எடுத்து வசனம் பேச செய்தனர். அவர் திரைப்படத்தில் வரும் சக்சஸ் என்ற வசனத்தை முதன் முதலாக பேசி நடித்தார். இதற்கு பலவித எதிர்ப்புகள் கிளம்பின. படத்துக்கு பண உதவி செய்த AVM Chettiar புதுமுகத்தை வைத்து படம் எடுக்க விரும்பவில்லை. ஆனால் பெருமாள் மட்டும் கணேசன் தான் நடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். பராசக்தி படத்தில் சிவாஜி நடித்தார். இப்படத்தில் நடிப்பதற்காக கணேசனுக்கு மாத சம்பளமாக ரூபாய் 250 வழங்கப்பட்டது. திரைக்கதை வசனம் கருணாநிதி எழுதினார். இவர் நடித்த சரித்திர வீரரின் கதாபாத்திரமான மனோகரா, ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற படங்கள் வசனத்திற்காகவே பெயர் பெற்றவை. வீர போராட்ட வீரர்கள் வேடங்களாக ராஜபாட்டங்குதிரை படத்தில் பகத்சிங், திருப்பூர் குமரன் போன்ற வேடங்களிலும், சினிமா பைத்தியம் படத்தில் வாஞ்சிநாதனாக நடித்து திரைப்படங்கள் மூலம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை மக்களுக்கு உணர்த்தினார்.
மேலும் புராண படங்களில் கடவுளின் கதாபாத்திரமான திருவிளையாடல் திரைப்படத்தில் சிவனாக நடித்த போது சிவபெருமானாக உருவம் கொடுத்தார். சரஸ்வதி சபதம் படத்தில் நாரதராகவும் கவிப்புலவராகவும், திருவருட்செல்வர் படத்தில் சேக்கிழார், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார் போன்ற நாயன்மார்களின் வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். கந்தன் கருணை படத்தில் வீரபாகுவாகவும், திருமால் பெருமை படத்தில் பெரியாழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆழ்வார்களின் கதாபாத்திரங்களில் தத்ரூபமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தினார். சம்பூர்ண ராமாயணம் என்ற படத்தில் பரதனாக நடித்தார். அத்திரைப்படத்தை பார்த்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நான் பரதனை கண்டேன் என்று பாராட்டினார். குடும்பம் மற்றும் சமூக திரைப்படங்களில் பாவரிசை படங்கள் எடுப்பார் என்று பெயரெடுத்தவர் இயக்குனர் பீம்சிங். இவர்கள் கூட்டணியின் முதல் படம் ராஜா ராணி. பின்னர் பதிபக்தி, படிக்காத மேதை, பெற்ற மனம், பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும், பார்மகளே பார், பார்த்தால் பசி தீரும், பந்த பாசம், படித்தால் மட்டும் போதுமா, பச்சை விளக்கு போன்ற படங்கள் பெரிய வெற்றி பெற்றது. 1960இல் பாகப்பிரிவினை படத்தில் சிறந்த தமிழ் படம் தேசிய விருது கிடைத்தது. ஒவ்வொரு படத்திலும் தன்னுடைய வேஷத்தில் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பார். அதற்கேற்றவாறு உடல் மொழி, ஒப்பனை, நடை, நடிப்பு போன்றவற்றை மாற்றி அமைத்து கொள்வது இவரின் தனி சிறப்பு. பலே பாண்டியா 3 வேடம், உத்தமபுத்திரன் 2 வேடம், என் மகன் 2 வேடம், திரிசூலம் 3 வேடம், எங்க ஊர் ராஜா 2 வேடம், நவராத்திரி 9 வேடம், சொல்லிக்கொண்டே போகலாம். வில்லனாக நடித்தது அந்த நாள் படமும் பலே பாண்டியா ரவுடியாக நடித்துள்ளார். காமெடி படங்களில் நடித்தும் உள்ளார். கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி, சபாஸ் மீனா, பலே பாண்டியா, ஊட்டி வரை உறவு, மூன்று தெய்வங்கள், யமனுக்கு யமன், கலாட்டா கல்யாணம் போன்ற படங்களில் காமெடியாக நடித்துள்ளார். ஜெமினி கணேசனுடன் இணைந்தும் நடித்துள்ளார். எம்ஜிஆருடன் கூண்டுக்கிளி நடித்தார். ஜெய்சங்கர் குலமா குணமா என்ற படத்தில் நடித்தார். சிவகுமாரிடம் கிரக பிரவேசம் என்ற படத்தில் நடித்துள்ளார். தங்கப்பதக்கம், என் மகன் ராஜா போன்ற படங்களில் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளார். தங்கப்பதக்கம் போலீஸாக நடித்த வேடங்களில் மற்ற படத்தில் இருக்காது. ராஜா படத்தில் ஸ்டைல் ரோல் நடித்திருப்பார். என் மகன் ஏழ்மையான போலீஸாக நடித்துள்ளார். பாரதியார் ஆக நேரில் தோன்றுவார். வீரபாண்டிய கட்டபொம்மன் நேரில் வாழ்ந்து காட்டியிருப்பார். சிவபெருமானாக, கிருஷ்ணராக, முருகராக நமக்கு நேரில் காட்சி தருவது போல் இருக்கும். எந்த வேடம் எடுத்தாலும் தத்துரூபமாக இருக்க ஒப்பனை தானே செய்து கொள்வார். சிவாஜி நடிப்பை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. தன்னைத்தானே பெருமையாக காட்ட தெரியாது. இவருடைய பாடலில் காமராஜ் ஐயாவை பற்றி பாடுவார். வீர சிவாஜி என்ற நாடகத்தை சிவாஜி நடித்தார். அந்த நாடகத்தை பெரியார் பார்த்தார். பார்த்துவிட்டு கணேசனை பார்த்து வீர சிவாஜியை நேரில் பார்த்தது போல் இருந்தது என்று அன்றே சிவாஜி என்ற பட்டத்தை கொடுத்தார். அன்று முதல் சிவாஜி கணேசன் என்ற பெயர் பெற்றார். ரஜினியை நிருபர்கள் அவரை பார்த்து உங்களை போல் ஸ்டைல் செய்வது எந்த நடிகராலும் இல்லை என்றார்கள். அதற்கு சிவாஜி அவர்கள் செய்யாத ஸ்டைலை நான் செய்துவிட்டேன், எல்லாம் அவரோட கற்றுக்கொண்டது தான் என்றார்.
கமல்ஹாசன் நிருபரிடம் நடிப்பில் சிவாஜிக்கு அடுத்து நீங்கள் தான் என்றார். அதற்கு கமல் சிவாஜி சிவாஜி தான் என்றார். சிவாஜி கணேசன் அவர்கள் செய்த தானம் தர்மம் வெளியே தெரியாது, விளம்பரம் செய்ய மாட்டார். கோவிலுக்கு யானை பரிசாக கொடுத்துள்ளார். போர்க்களத்தில் தன் வீட்டில் சமையல் செய்து போர் வீரர்களுக்கு உணவு கொடுத்துள்ளார். காமராஜர் ஆரம்பித்த மத்திய உணவு திட்டத்திற்கு பணம் கொடுத்துள்ளார். அனாதை இல்லத்திற்கும் உடல் ஊனமுற்ற இல்லத்திற்கும் நன்கொடையாக பணம் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு பொங்கல் திருநாளிலும் வேலூருக்கு சென்று பெருமாள் முதலியிடம் ஆசீர்வாதம் பெறுவார். அவருக்கு உடை, பணம், பூ, பழங்கள் வைத்து மரியாதை செய்வார்.